Sempatti.
Time out for
Kulavai. First half first time out for Kulavai. Manthai நாச்சியாரம்மனின் பயிற்சியாளர் தங்கராஜ். நவீன் பிரதர் சுந்தரமூர்த்தி ரகுராமரம் இடவிட வாங்க. ஆடுகளம் ஒண்ணு. அடுத்த ரவுண்ட் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இறங்கணும்னே. சுந்தரமூர்த்தி ரகுராமபுரம், நவீன் பிரதர் புது இடம் போடவே இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிய போகுது. அடுத்த ரவுண்டு ஃபர்ஸ்ட் கோச் நீங்க தான்.
SVK Pudur MSP Vetri Vinayagar Kumilapuram. என இடவர வாங்கினேன். இதுவே உங்களுக்கு இரண்டாவது குமிலாபுரம் தங்கம்.
ஒரு வெற்றி புள்ளி செம்பட்டி அணி வீரருக்கு. மாமா அக்கா வந்துட்டு இருக்கு.
ஒரு புள்ளி Sempatti.
Sempatti 14 Kulavai 3, 11 புள்ளி வித்தியாசம். அவன் லைன் நம்பர் மாமா. விசாலு அமைதியா இருங்க, கொந்தளிக்காதீங்க, வாங்க. சரி மாமா, வா மாமா. ஒரு வெற்றி. ஆடுகளம் ஒன்றில் ஆட நாம் அழைப்பது நவீன் பிரதர் புதூர், சுந்தரமூர்த்தி ரெகு ராமபுரம். அருமையான raid. 3 point for Santhana Mariamman Sempatti. 3 வெற்றி புள்ளி.
வெற்றி விநாயகர் குமிலாபுரம் அணி இடவர வருவது தாழ்மையை கட்டுவது. இதுவே உங்களுக்கு கிரிக்கெட் ஓயாம சொல்ல முடியாது.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொடுக்கும் ஆர் ஆண்டி அதிமுக கழக பேரூராட்சி கழக செயலாளர்.
1+2 3 point Sempatti.
இடைவேளையின் போது செம்பட்டி
இதனை அடுத்து ஆடுகளம்
21 புள்ளிகளும் புலவை 3 புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடுகின்றனர்.
ஒன்றில் நாம் ஆட அழைப்பது சுந்தரமூர்த்தி ரெகு ராமபுரம், நவீன் பிரதர் புதூர். ஆடுகளம் இரண்டில் நாம் ஆட அழைப்பது SVK board Pudur, MSP Vetri Vinayagar Kumilankulam. ஆடுகளம் 2. நவீன் பிரதர் இன்னும் நீங்க எடை போட வரல. உங்களை எதிர்த்து விளையாடுற சுந்தரமூர்த்தி எடை போட்டாங்க. ரெண்டு பேருமே எடை போடல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு. வாரீங்களா வரலையா? நாங்க ரெண்டு டீமையுமே கிராஸ் அடிச்சிருவேன். நவீன் சுந்தரமூர்த்தி ரெண்டு டீமுமே கிராஸ் அடிச்சிருவேன்னு. இன்னும் நீங்க இடமே போடல. இதுவே இறுதி ஒரு வெகுமதி புள்ளி. சந்தன மாரியம்மன் வெகுமதி புள்ளி. சுந்தரமூர்த்தி ரகுராமபுரம், நவீன் பிரதர். நீங்க இந்த மேட்ச் முடியறதுக்குள்ள எடை போட்டு இறங்கலைன்னா அடுத்த மேட்ச் அறிவிச்சிருவேன். ரெண்டு டீமுமே கிராஸ் அடிச்சிருவேன்.
ஆடுகளத்தில் அலங்கரிப்பது நவீன் பிரதர்ஸ் புதூர், சுந்தரமூர்த்தி ரகுராமபுரம். இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. Each one point.
அடுத்து தயார் நிலையில் இருப்பது TRA Ilampookkal, Ajith two wheeler board Kasthuri. எடை போடவா? அடுத்து நீ ஆடுகளை ஒண்ணு உங்களுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. அதனை
TRA number 3
தொடர்ந்து ஸ்ரீ சந்தனா மாரியம்மன் கபடி குழு இளங்கிப்பட்டி
Sempatti ஒரு புள்ளி.
குட்டி செபஸ்தியார் திருச்செல்வியாரம் எடை போடுங்க. ஆடுகளை 2 ரெடியா இருந்துக்கோங்க. ஆடுகளம் இளம்பூக்கள் அஜித் டூ வீலர் ஓட்டி எடை போட வாப்பா. இன்னும் நவீனும் சுந்தரமூர்த்தியும் எடை போட வரல. நீங்க தயாரா இருந்துக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி மந்தை நாச்சியாரம்மன் புலவை. போனஸ் மற்றும் ஒரு வெற்றி புள்ளி புலவை அணி வீரருக்கு. செம்பட்டி 24 லாஸ்ட் 5 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அருமையான பிடி, அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி புலவை.
பிளேயர் கையில வச்சுக்கோப்பா.
Second half first time for Sempatti.
Sempatti 24, Kulavai 8. Line number steady. அருமையான பிடி, ஒரு வெற்றி புள்ளி சந்தன மாரியம்மன் செம்பட்டி அணி வீரருக்கு.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். ஏய், ஆடுகளை ஒண்ணுக்கு இடம் போட்டாங்களா? வந்துட்ட தம்பி. அணி வீரருக்கு லாஸ்ட் 3 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 3 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி சந்தனா மாரியம்மன் செம்பட்டி.
மற்றும்
கடைசி 2 நிமிடம். நீயா நானா? லைன் நம்பர் இழுத்துரு, இழுப்பா, சும்மா கூப்பிடுப்பா. காணார் வெளியே இரு இரு. ரைடர் ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி சந்தனா மாரியம்மன். ஏய், பின்னாடி எதுக்கு அத்தனை பேர் நின்றுட்டு இருக்கீங்க? அத்தனை பேர் எதுக்கு நின்றுட்டு இருக்காங்க? லைன் நம்பர் தவிர இந்த பேர் வெளியே போட்டுறாங்க. வெளியே போட்டுல. லைன் நம்பர் தவிர எல்லாம் வெளியே போட்டுல. கயிறு வெளியே போட்டுல.
ஒரு புள்ளி செம்பட்டி.
ஆடுகளம் 1 நவீன் பிரதர் சுந்தரமூர்த்தி ரகுராமபுரம். ஒரு வெற்றி புள்ளி சந்தன மாரியம்மன்.
வாட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
கன்னி பெண்களை ஏழெடுத்தும் பார்க்காத கட்டினன் காலை கொரக்குடி விஷால் மாமா. ஒரு வெற்றி புள்ளி மந்தை நாச்சியாரம்மன் குலவை அணி வீரர்கள். ஆடுகளம் 2 SVK board Pudur Kumilankulam தயாரா இருந்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆடுகளம் 1 நவீன் பிரதர் சுந்தரமூர்த்தி ரெகுராமபுரம். ஆடுகளம் 1. ஏன்னா அப்படியே இறங்கி இடம் ஓட்டு நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துருங்க. சரி சரி. ஆடுகளம் 1 சுந்தரமூர்த்தி ரெகு ராமபுரம், நவீன் பிரதர் புது. ஆடுகளம் 1. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
என்ன வேகமா வாங்கினா எங்களுக்கு டைம் கிடையாது. அப்ப நாங்க கொடுக்குற ரைடு தான் நீங்க யூஸ் பண்ணிக்கிறணும்.
அண்ணே போயிட்டு கொஞ்சம் வேகமா வாங்க. ரகுராமபுரம் அணி என்ன போயிட்டு கொஞ்சம் வேகமா வாங்க.
எப்பா பைக்கு சாப்பாடு ஆள் அனுப்பிடுங்கப்பா. ஏன்னா நவீன் பிரதர்ஸ் புதூர் சுந்தரமூர்த்தி ரேராமரம் வேகமா வாங்கினேன். களத்து ஒண்ணுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது. அப்புறம் நீங்க 5 ரைடு கொடுத்தா நீங்க தான் யூஸ் பண்ணிக்கிறணும்.
கமிட்டி யாரா உள்ள இருக்கிறது? இதோ ஆடுகளம் 1இல் நாம் ஆட அழைப்பது நவீன் பிரதர் புதூர், சுந்தரமூர்த்தி ரெகு ராமபுரம். ஆடுகளம் 1. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் 2 SVK board Pudur Kumilankulam. ஆடுகளம் 2.
ஏன்னா வேகமா வாங்கினேன். கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நவீன் பிரதர்ஸ் புதூர் அணிவரும் சுந்தரமூர்த்தி ரகுராமரம் அணிவரும் வேகமா வாங்கினேன்.
கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கண்ணே. என்னண்ணே?
ரெண்டு பிளேயருமே நல்ல பிளேயர். உங்களுக்கு நாங்க சொல்ல தேவையில்லை. கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான். நாங்க எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு அணி வீரர்களும் நல்ல விளையாட்டு வீரர்கள். இதுவே உங்க ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். குமிலாங்குளம் SVK sports தயாரா இருந்துக்கோங்க. ஆடுகளம் 2. ஆடுகளம் ஒன்றுக்கு இதுவே இறுதி அழைப்பு. சுந்தர மூர்த்தி ரேது ராமபுரம், நவீன் பிரதர் புதூர். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு.
தம்பி, இந்த வீடியோ மட்டும் அனுப்புகிறேன்.